திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே உள்ள மூலனூர் ஊராட்சி ஒன்றியம் வளையக்காரன் வலசு கருவேலான்காட்டு தோட்டம் பகுதியில் தேங்காய் தொட்டியிலிருந்து கார்பன் என்ற கரி தயாரிக்கும் தொழிற்சாலை அமைக்க கட்டுமானப் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இதற்கான அனுமதி ஊராட்சி ஒன்றிய வட்டார வளர்ச்சி அலுவலரிடமிருந்து பெறப்பட்டதாக கூறப்படுகிறது. இத்தொழிற்சாலை சுற்றுச்சூழலுக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்றும் விவசாய நிலங்களில் நீர் மட்டமும் காற்று தரமும் மாசுபட வாய்ப்புள்ளதாகவும் கூறி கிளாங்குண்டல் மற்றும் குமாரபாளையம் பகுதிகளைச் சேர்ந்த கிராம மக்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். 150 பெண்கள் உட்பட 300க்கும் மேற்பட்டோர் மூலனூர் வடுகப்பட்டி பிரிவில் திரண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர். நால்ரோடு நலம் நாடுவோர் சங்க தலைவர் ஓய்வு பெற்ற தொலைத்தொடர்புத்துறை உதவி பொறியாளர் கருப்புசாமி தலைமையில் கண்டன பேரணி டெம்போ ஸ்டாண்ட் வரை நடைபெற்றது. அங்கு நடைபெற்ற கூட்டத்தில் கிராம சபையில் இந்த தொழிற்சாலைக்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதை மீறி வட்டார வளர்ச்சி அலுவலர் அனுமதி வழங்கியதற்கு கண்டனம் தெரிவித்தனர். பின்னர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தை முற்றுகையிட திட்டமிட்ட போது போலீசார் அனுமதி மறுத்ததால் பேரணி டெம்போ ஸ்டாண்ட் பகுதியில் நிறைவு செய்யப்பட்டது. சம்பவ இடத்திற்கு வந்த அதிகாரிகளிடம் அனுமதியை ரத்து செய்ய வேண்டும், கட்டுமானத்தை நிறுத்த வேண்டும் என வலியுறுத்தப்பட்டு எதிர்பாராத வகையில் மீறல் நடந்தால் பெரிய அளவில் போராட்டம் நடத்தப்படும் என முடிவெடுக்கப்பட்டது. இக்கண்டன பேரணி மற்றும் ஆர்ப்பாட்டம் காரணமாக மூலனூர் பகுதியில் 2 மணி நேரத்திற்கு மேலாக பரபரப்பு நிலவியது.
அன்பார்ந்த பெரியவர்களே, இன்று வளையக்காரன் வலசு கணுவாரங்காட்டு தோட்டத்திலே AVMI green ventures private limited என்ற தேங்காய் கறித்தொட்டி கம்பெனி லைசன்ஸ் கொடுத்து விட்டார்கள், கட்டட அனுமதியை வழங்கிவிட்டார்கள். அதை எதிர்த்து தான் கிளாங்குண்டல் கிராமம், குமரவளையம் கிராமம் மக்கள் சார்பாக, விவசாயிகள் சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாக இன்று ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய மெயின் நோக்கம் வாழ்வாதாரத்தை பாதிக்கின்ற சூழ்நிலையை சுற்றுச்சூழல் சூழ்நிலையை பாதிக்கின்ற, அதாவது ஆடு மாடுகளை பாதிக்கின்ற இந்த தேங்காய் கறி தொட்டி கம்பெனி கூடாது என்பதுதான். இது சம்பந்தமாக தொடர்ந்து நாங்கள் மாவட்ட ஆட்சியருக்கும் அதே போல பிடிஓ அவர்களுக்கும் தாசில்தார் அவர்களுக்கும் எல்லோருக்கும் மனு கொடுத்திருக்கின்றோம். ஆனால் உரிய நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. வேலையை நிறுத்தி இருக்கிறார்கள். ஆனால் எந்நேரமும் வேலையை ஆரம்பிக்கக்கூடிய ஆபத்து இருக்கின்றது. அதனால் தான் எச்சரிக்கையாக முதல் கட்டமாக ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்த வேண்டும் என்பதற்காக நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த லைசன்ஸை ரத்து செய்யவில்லை என்றால், அதேபோல கட்டட அனுமதியை ரத்து செய்ய என்றால் போராட்டம் தொடர்ந்து வரும் என்பதை எச்சரிக்கையாக சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். எங்கள் போராட்டம் ஓயாது. நிச்சயமாக வருங்காலத்திலே பெரிய போராட்டம். இன்று
கறிக்கட்டை ஆலையை மூடும் வரை போராடுவோம்.
ஒரு
ஆலையை மூடும் வரை போராடுவோம்.
ரத்து செய், ரத்து செய்.
இன்று நாங்கள் அமைதியான வகையில் அகிம்சை முறையில் நடத்தி கொண்டிருக்கின்றோம். நிச்சயமாக மாவட்ட நிர்வாகமும் பிடிஓ அவர்களும் நாங்க ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கிராம பஞ்சாயத்துல ஜனவரி 26ஆம் தேதி இது கிராம சபை கூட்டத்துல குமரபாளையத்தில் கிராமத்திலே அனுமதி வாங்கியாச்சு. நேற்றும் கூட நடந்ததுல வந்து கிராம சபை கூட்டம் இது சுப்ரீம் கோர்ட்டுக்கு சமங்கிறாங்க. ஆனால் இந்த பிடிஓ அவர்கள் பார்க்காமல் கட்டட அனுமதியை கொடுத்திருக்கிறார்கள். சாராய கடைன்னு அனுமதி கொடுத்துருவாரா பிடிஓ அவர்கள்? எப்படி கொடுத்தார்? ஆனால் எங்க கிட்ட நாங்கெல்லாம் போய் பார்க்கிற போது என்ன சொல்றாரு, மாசு கட்டுப்பாடு வாரியம் தானுங்க கொடுத்தாங்க, நாங்களா ஒண்ணு கொடுக்கல அப்படிங்கிறாரு. ஆனால் மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தை 25/4/2025 மாசு கட்டுப்பாட்டு வாரிய பொறியாளரை நேரடியாக ஏடிஎல்ல பொறியாளரை நாங்கள் சந்தித்தோம். விவசாயிகள் சார்பாக கலெக்டரை பார்த்துவிட்டு பொறியாளரை பார்த்தோம். அவர் சொல்றாரு, வீடியோ கிட்டத்தானுங்க எல்லாம் இருக்குது, நான் இன்னும் மாசு கட்டுப்பாடு வாரியம் அனுமதி தரவில்லை என்கிறார். அப்படி என்றால் இவர் எப்படி அனுமதி கொடுக்கலாம்? பிடிஓ அவர்கள் என்ன வேணாலும் கலெக்டர் சொல்லணும்ல, என்ன கொடுத்தாலும் கொடுத்துருவாரா? கலெக்டர் சொல்லணும், ஏடி பஞ்சாயத்துக்கு சொல்லணும், பிடி இருக்காரு, ப்ராஜெக்ட் டைரக்டர், அதுக்கு மேல கலெக்டர் இருக்காரு. நாங்கள் விட போவதில்லை, தொடர்ச்சியாக போராடுவோம். ஊர் மக்கள் கொந்தளித்திருக்கின்றார்கள் என்பதை சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த உடனடியாக பிடி அவர்களும் அதே போல ஏடி பஞ்சாயத்து அவர்களும் ரத்து செய்வென்றால் தொடர்ச்சியாக போராட்டம் வரும் ஊர் மக்கள் சார்பாக.